வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அந்த முருகனோட அருளால் எல்லாரும் கண்டிப்பாக நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கலியுகத்துடைய கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த விரத தினங்களில் மிகவுமே முக்கியமான ஒன்றாதான் கந்த சஷ்டி விரதம் திகழுது. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திர விரதத்தையோ கிழமை விரதத்தையோ திதி விரதத்தையோ மேற்கொள்ள முடியாதவங்க கூட கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்வாங்க. அப்படிப்பட்ட கந்த சஷ்டி விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. தங்களுடைய உடல் நிலையை பொறுத்து பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள் அப்படின்னு மேற்கொள்கிற முறையும் இருக்கு. அந்த வகையில் நாற்பத்தி எட்டு நாட்களும் முருகப்பெருமானை நினச்சி முருகப்பெருமானுடைய மந்திரத்தை தினமுமே எழுதுவதன் மூலமாக கந்த சஷ்டி விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் அனுஷ்டித்த பலனை பெற முடியும். அந்த மந்திரத்தை எப்படி எழுதுறது அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டா அந்த நாற்பத்தி எட்டு நாட்களுமே விரத முறைகளை அனுஷ்டிக்கணும். நாற்பத்தி எட்டு நாட்களும் விரத முறைகளை பின்பற்ற முடியாது. ஆனால் விரதம் இருக்க ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. நம்மளும் நம்மளுடைய வீட்டில் விரதம் இருக்காம ரொம்பவுமே எளிமையான முறையில் நாற்பத்தி எட்டு நாட்களும் முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது விரதம் இருந்த பலனை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் நாம் முன்வச்ச வேண்டுதலும் சீக்கிரமே நிறைவேறும். இந்த வழிபாட்டை காலையில தான் செய்யணும், மாலையில தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. காலையில செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல மாலையில ஆறு மணிக்கு இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் வழிபாட்டை மேற்கொள்றவங்க அசைவத்தை கண்டிப்பா தவிர்க்கணும். சுத்தமா இருக்கிற பட்சத்துல வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுக்கு முன்னாடி ரெண்டு நெய் தீபங்களை ஏற்றி வச்சுட்டு ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கோங்க. அதுல முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை ஒரு முறை மட்டும் நீங்க எழுதணும். அதன் பிறகு அந்த பேப்பரை பத்திரமா மடிச்சு அப்படியே பூஜை அறையிலே வச்சிருங்க. மந்திரத்தை எழுதும்போது முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமா வைக்கணும். மறுநாள் இதே போல இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வச்சுட்டு முருகனுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு அதே பேப்பர்ல ஒரு முறை அதே மூல மந்திரத்தை நீங்க எழுதணும். பெண்கள் தீட்டு சமயமா இருக்கிற பட்சத்துல பூஜை அறையில தீபம் ஏற்றாம இந்த மந்திரத்தை மட்டும் எழுதுனா போதும். ஏதாவது ஒரு நியாயமான வேண்டுதலை முன் வச்சு முருகப்பெருமான மனசார நினைச்சு இந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ச்சியா எழுதி முருகப்பெருமான வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும். இப்போ அது என்ன மந்திரம் அப்படின்றத பார்க்கலாம். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக.
ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக. இந்த மந்திரத்தை முருகப்பெருமான மனசார நினச்சி நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு நீங்கள் எழுதும்போது முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து அனுஷ்டிக்கிற பலனை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. யாரெல்லாம் என்னால் விரதம் இருக்க முடியாது, என்னுடைய உடல்நிலை அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த முறையை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். அந்த முருகப்பெருமான மனசார நினச்சி வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பார். இப்போ முருகனோட ஆசீர்வாத வார்த்தைகளை கேட்கலாம் வாங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நீ காத்திருந்த வேண்டுதல்கள் எதுவும் இதுவரை நிறைவேறவில்லை. நான் உன்னை ஏமாற்றி விட்டேனோ அல்லது ஏமாற்றி விடுவேனோ என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் தங்கமே, என்னை நம்பியவர்கள் எவரையும் நான் ஏமாற்ற மாட்டேன். என் வார்த்தைகளும் வாக்குகளும் என்றும் பொய்க்காது. எனில் உன் வேண்டுதல்கள் நிறைவேற ஏன் இந்த தாமதம் என்பதை தெரிந்து கொள். நீ கேட்டதை உன்னிடம் தராமல் நான் உன்னை ஏமாற்றி விட்டேன் என்று நீ புலம்பிக் கொண்டே இருந்தால் மேற்கொண்டு முழுவதுமாக கேள். இது உனக்கு மட்டுமே புரியும். உன் வாழ்க்கையில் நீ போலியான மனிதர்களையும் போலியான நிகழ்வுகளையும் போலியான கண்ணோட்டத்தையும் நிஜமென்று நினைத்து அதை நம்பி வாழவும் செய்தாய். உன் வாழ்க்கை முழுவதுமாக போலித்தனத்திற்கு அர்ப்பணித்திருந்தாய். அதனால்தான் உன்னை அந்த போலியான பக்கத்திலிருந்து காப்பாற்ற நினைத்தேன். அந்த போலியான மனிதர்களையும் போலியான எண்ணங்களையும் உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். உன்னிடமிருந்து அந்த போலிகளை தகர்த்தெறிய சில விஷயங்களையும் சில நிகழ்வுகளையும் நடத்தினேன். நன்றாக யோசித்து பார். ஒரு நிமிடம் நீ உணர்ந்தாயல்லவா? தவறான பாதைகளில் செல்கிறோமோ? போலியான கனவுகளை நினைத்ததினால் நமது வாழ்வும் நேரமும் நஷ்டமாயிற்றே என்று ஒரு நிமிடம் நீ உணர்ந்தாய்தானே? இனிமேலும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் உனக்கு வருவதற்கு முன்னால் அதை சுதாரித்து அந்த பொய்யான தோற்றத்தில் அலாதியாய் நீ மூழ்க மாட்டாய். இப்பொழுது நீ போலியான மனிதர்களின் முகங்களை கண்டறிந்து விட்டாய். இனி ஒரு பொழுதும் யாரிடமும் என் பிள்ளை நீ ஏமாற மாட்டாய். இவற்றை எல்லாம் உணர்த்தவே, உன் மனதை பக்குவப்படுத்தவே இந்த சில நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடந்தேறியது.
உன் வாழ்க்கை என்னால் காப்பாற்றப்பட்டது. என் பிள்ளையே, இப்பொழுது சொல், உன்னை நான் ஏமாற்றினேனா அல்லது காப்பாற்றினேனா? நடந்தவை எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை மேன்மையுறுவதற்காகவே அத்தனை நிகழ்வுகளும் நடந்தன. இனி நீ தைரியத்தோடும் முதிர்ச்சியான மனநிலையோடும் உன் வாழ்க்கையை எதிர்கொள்வாய். இனி உன்னை ஏமாற்ற யாராலும் முடியாது. போலிகளை கண்டு விலகி வரும் தன்மையை பெற்றுவிட்டாய். எந்த துரோகமும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. ஒவ்வொரு நொடியும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கின்றேன். வாழ்க்கை இவ்வாறே செல்கின்றதே, சிதைந்து கொண்டே இருக்கிறேனே என்று கலங்காதே செல்லமே. விரைவில் நீ சிகரமாக உயர்ந்து நிற்கப் போகிறாய். எப்பொழுதும் கேட்கும் வார்த்தைகள் தானே இது என்று தானே இப்பொழுது சிந்தித்து கொண்டு இருக்கிறாய். கடந்த காலங்களை திரும்பி பார்க்க சற்று அவகாசம் எடுத்துக்கொள். எவ்வளவு கடினமான காலங்களை கடந்து வந்திருக்கிறாய் என்பதையும், காலம் உனக்கு எவ்வளவு கற்று தந்திருக்கிறது என்பதையும் நினைவுறுத்தி பாரேன். கூட்டத்தோடு கலகலப்பாக சிரித்த நேரங்களும், தனிமையில் புலம்பி தவித்த காலங்களும், குடும்பத்தோடு சேர்ந்து கழித்த பொழுதுகளும் இல்லாமல் போய்விட்டன. நீ சந்தித்த நபர்களில், நீ உரிமை கொண்டாடிய நபர்களில் பலர் இப்பொழுது உன்னுடன் இல்லாமல் போனார்கள் அல்லவா? உன்னுடைய உயிராக, உறவாக, உலகமாக இருந்த நபர்கள் சிலர் இப்பொழுது இடம் தெரியாமல், தடம் தெரியாமல் போய்விட்டார்கள் அல்லவா? ஆனால் நீ தனிமையில் நடந்த பொழுதெல்லாம் தடம் பதிக்காமல் உன்னோடு நான் வந்த சமயங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. யார் போனாலும் யார் வந்தாலும் நான் உன்னை விட்டு செல்வதில்லை. நீ மனதில் ஆயிரம் ஆயிரம் பாரங்களை சுமந்து கொண்டு தனியாக நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது உறுதியுடனும் உன் சுமைகளை நானும் சற்று தாங்கியும் வந்துள்ளேன். சோதனைகளின் போதோ உன்னை புடமிட்டு உன் வாழ்க்கையை திடப்படுத்தினேன். இத்துடன் நீ ஒழிந்தே விடுவாய் என உனக்கு விரோதமாக பேசினார்கள் அல்லவா?
நானோ உன்னை அவர்கள் கண்கள் முன்பாக உயர்த்தி செய்தேன். கடனில் மூழ்கி விடுவாய் என்றார்கள். துன்பக் கடல் உன்னை மூழ்கடிக்க துணிந்த போது நானே கை நீட்டி உன்னை கரையேற்றினேன். தனியாக இருந்த பொழுது உனக்கு வீடு வாசல் உறவு என அனைத்தையும் கொடுத்தேன். வம்பு வழக்குகளை உனக்கு சாதகமாகவே செய்தேன். நீ எனக்கு எப்பொழுதும் தனி சிறப்பு வாய்ந்த மனதிற்கு பிடித்த பிள்ளைதான். ஏனென்றால் எல்லோரும் தங்கள் செல்வத்தை குறித்தும் செல்வாக்கை குறித்தும் பெருமை பாராட்டினர். நீயோ அடக்கமாக உன் நாவை காத்து வந்தாய். எல்லோரும் என் ஆலயத்தில் அங்கே தங்களுக்கு முன்னுரிமை தேடினார்கள். நீயோ என் தயவை வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாய். எல்லோரும் தன் துயரத்தை போக்க வேண்டி கதறினார்கள். நீயோ என் கட்டளைப்படி அவற்றை சகித்து கொண்டிருந்தாய். நான் உனக்கு நன்மை செய்யும் நாளுக்காக காத்து கொண்டிருந்தேன். உன் கண்ணீரின் அளவை நான் பார்த்து அதற்கு ஏற்ற நியாயத்தை நிச்சயம் செய்வேன். தைரியமாயிரு, எதுவும் தவறாக நடக்காது. நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.